சங்கீர்த்தனம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். அனந்த பத்மநாப சுவாமிக்கு, ஸ்ரீ வில்லிபுத்தூர் நாச்சியாருக்கு, ஸ்ரீ பாமா ருக்மிணி சமேத நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ கருடாழ்வாருக்கு. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
இன்றைக்கு செலவு தந்த பாலவெங்கடேஷ் வாழியே, என்றும் அவர் குடும்ப வாழியே.
இன்றைக்கு செலவு தந்த பாலவெங்கடேஷ் வாழியே, என்றும் அவர் குடும்ப வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே. என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழியே, என்றும் அவர் வாழி வாழியே.
பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மாலே மணிவண்ணா, உன் செவ்வடி செவ்வி திருகாப்பும் அடியோடு நின்னோடு பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் மலர் மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவால் ஜோதி சுடர் வலத்துறையும் ஆழியும் பல்லாண்டு. படைபோருக்கு முழங்கு பாஞ்சசன்னியமும் பல்லாண்டு.
வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதவால் வாழும் மணவாளன் மாமுனியன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பருளை மாநிலத்தோ தேடி பறை சிறியூர் செய்தாமரை தாளினை வாழியை சேலை வாழி திருநாபி வாழியை துய்ய மார்பும் பூநூலும் வாழியை சுந்தர திரு தோளினை வாழியை கையுமேந்திய முக்கோலும் வாழியை கருணை பொங்கிய கண்ணினை வாழியை பொய்யில்லாத மணவாள மாமுனி உந்தி வாழி புகழ்வாழ வாழியை அடியார் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ்க. இந்த மணவாள மாமுனியை இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும். என்னை போல் பிழை பெறுவார் உலகில் உண்டோ? உன்னை போல் பிழை பெறுப்பார் வல்லார் உண்டோ? அனைத்திற்கெல்லாம் வாழ பிறந்த ஏகாந்த மாமுனிவன் இந்த ஏழை கிறங்கேன் அடியேன் ராமானுஜ தாசா. நமோ நாராயணா.
ஓம் பூர்புவஸ்வதஸ்ஸவிதுரண்யோ भर्गो देवस्य धीமஹி धियो यो நः பிரச்சோதயாத். தூபமாக்ரயாமி தீபம் தர்சயாமி. தேவசவித பிரத்வ சத்யசூரணி பிரசயாமி. அமிர்தோ பரதரசமே பிராணய ஸ்வஹ அபானய ஸ்வஹ இமானய ஸ்வஹ உதனஸ்யவஹ பிரகமணய ஸ்வஹ. மகாநைவேத்யம் நிவேதயாமி. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்யம் நிவேதயாமி. மூலமந்திரம் யதா சப்தய சமர்ப்பய பிரார்த்தய. தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ கருடः பிரச்சோதயாத். தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். கற்பூர ஜோதிர் மங்கள மங்கள மங்களம்.
சரி, இன்றைய பாவை பாசுரத்துல நாச்சியார் என்ன சொல்றாருன்னு பார்க்கணும் இல்ல? பாவை பாசுரத்தை முதல்ல பார்ப்போம், அதற்கு பிறகு அதனுடைய பொருளை பார்க்கலாம்.
கீசு கீசென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரளேலோர் எம்பாவாய்.
இந்த பாடல்ல நாச்சியார் தன்னுடைய தோழியை பார்த்து பேசுற மாதிரி தான் இதையும் பாடி இருக்கிறாரு. இதுல நாச்சியார் சொல்றார், என் பெண்ணே அங்க பார், கோவில்ல எல்லாம் தயாராச்சு, இறைவனை எல்லாரும் புகழ்ந்து பாட ஆரம்பிச்சுட்டாங்க, அதெல்லாம் உன் காதுல விழலை. சரி, அது விழலைனாலும் பரவாயில்லை, பக்கத்துல உன்னை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட உனக்கு காதுல விழமாட்டேங்குதே. எல்லாரும் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க, ஆனா நீ மட்டும் தூங்குறியே. ஆணை சாத்தன் என்கின்ற பறவையினுடைய ஒலி உன் காதுல விழல. சரி, அது விழல, உன் வீட்டுக்குள்ளேயே பாரு, உங்க அம்மா நடக்கிறாங்க, எல்லாரும் நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நடக்கிறதோடையா வேலையே செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆயர்குல பெண்களுக்கெல்லாம் என்ன வேலை? ஆயர்குல பெண்கள் காலையில எழுந்து, அதிலேயும் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து தங்களுடைய கடமைகளை எல்லாம் முடிச்சுட்டு தங்களுடைய வேலையை துவங்குவாங்களாமா. என்ன வேலை? தயிர் கடையிற வேலை. அவங்களுக்கு வேலையே அதுதானே. சூரியன் உதயமான பின்பு அதை செய்யறது இல்லை, சூரிய உதயத்துக்கு முன்னாடி தான் செய்யணும். அப்பதான் வெண்ணெய் நன்றாக திரண்டு வரும். அந்த வெப்பம் வந்துருச்சுன்னா அது திரளாது. அப்படிங்கிறதுனால வெயில் வரத்துக்கு முன்னாடி அந்த இளம் பனி இருக்கிற நேரத்திலேயே அவங்க வேலை செய்வாங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஐஸ் கட்டியை போட்டு தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்து எடுத்துக்கலாம், எத்தனை மணிக்கு வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம வேலை செய்கிறோம். ஆனால் அன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. அந்த வெண்ணெயை மோர் இருந்து பிரித்து வெளியில் எடுக்கணும்னா வெயிலுக்கு முன்னாடி செஞ்சாதான் அது நல்ல வெண்ணெயாக அப்படி திரண்டு வரும். அப்போ அந்த பெண்கள்லாம் என்ன பண்ணுறாங்களாமா, தயிர் சட்டியில் மத்தை போட்டு எல்லாரும் கடையிறாங்க. மத்தோசை உனக்கு கேட்கல, அந்த தயிரிலிருந்து சல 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 சலன்னு ஒரு சத்தம் வரும் பாருங்க, அந்த சத்தமும் உனக்கு கேட்கல. சரி, அதுதான் கேட்கலன்னு பார்த்தா கழுத்து நிறைய ஆபரணங்கள் போட்டிருக்கிறாங்களாமா அங்க இருக்கக்கூடிய பெண்கள். அந்த எல்லா ஆபரணங்களும் என்ன ஆகுது, தாலி, செயின், மற்றவங்க போட்டிருக்கக்கூடிய அந்த உருப்படிகள் இதெல்லாம் சேர்த்து அந்த பெண்கள் அப்படி அசைந்து அசைந்து கடையும் போது அதிலிருந்து ஒரு சத்தம் வருது பாருங்க. கையில இருக்கிற வளையல், காலில் இருக்கிற கொலுசு, கழுத்துல இருக்கிற அணிகலன், இது எல்லாம் பெண்கள் நடக்கும்போது, நிற்கும் போது, வேலை செய்யும் போது சத்தம் வரும்ல. அப்ப அதை சொல்றாரு, இத்தனை சத்தமும் கேட்காம நீ தூங்குறியே, எப்படி தூங்குற? இது ஒரு அதிசயம்தான். சில பேர் தூங்குவாங்க பாருங்க, என்ன சத்தமா இருந்தாலும் அவங்க தூங்குவாங்க. அப்போ ஆண்டாள் நாச்சியார் சொன்னது இப்ப இருக்கிற தலைமுறையினர் வரைக்கும் பொருந்தது தானே. இந்த தூக்கத்தை விட்டு நீ எழுந்து வா, இங்கே இது எல்லா சத்தத்தையும் தாண்டி இறைவனை புகழ்ந்து பாடுகிற சத்தத்தை வந்து நீ கேளு, இந்த மாதத்துல இதை நீ செய் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் எழுப்புறார். இந்த பாடலை நாம கேட்கும் போதெல்லாம் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். இறைவனுக்கு அப்படின்னு உண்டான அந்த நேரத்துல நாம் நம்முடைய வழிபாட்டை முறையாக செய்தோம் அப்படின்னா, சோம்பேறித்தனம் இன்றி செய்தோம் அப்படின்னா அதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும்.
கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை, கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார், ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் அணியாக வலம் வரும் மணநாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில், மார்கழி பனி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான். அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி, அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி, சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான். பொன்மகள் பாஞ்சாலி பூந்துகில் தனை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முக பார்த்தனின் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். ஏழை குசேலனுக்கு தோழமை தாழ் தந்து வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழிய பாடுங்கள் வலம் வந்து தேடுங்கள், வாழிய பாடுங்கள் வலம் வந்து தேடுங்கள், வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். வந்து நிற்பான் அந்த கண்ணன் என்பான். கோதையின் திருப்பாவை வாசகன் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான்.